அனைவருக்கும் வணக்கம். பொதுத்தமிழ் வகுப்பிற்கு உங்களை வருக வருக என வரவேற்கிறேன். நம்ம இன்றைய வகுப்புல நம்ம பார்க்க போறது அடிப்படை இலக்கணம். இப்போ இலக்கணம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு வரையறை, ஒரு நெறிமுறை. நம்ம வந்து உங்களுக்கு இலக்கணன்றதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடினம் கிடையாது, அது ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். நம்ம அதை எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோமோ அதை பொறுத்து தான். இப்போ வந்து நம்ம ஒரு டிரைவிங் ஸ்கூல் போகிறோம், பைக் டிரைவிங் போகிறோம். அவங்க ஏன் வந்து ரூல்ஸ் ரெகுலேஷன் வச்சிருக்காங்கன்னா நம்ம அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து அதை சரியான டெஸ்டினேஷன் நம்ம போயிட்டு சேர முடியும். அது போலதான் மொழிக்கு வந்து இலக்கணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ வந்து ஒலி சொல்றோம், ஒலி என்பது சவுண்டு. இந்த ஒலிகளுடைய கூட்டமைப்பு தான் எழுத்து, சரிங்களா? அப்போ எழுத்துக்கள் தான், எழுத்துக்கள் சேர்ந்ததுதான் சொல், சொற்கள் சேர்ந்ததுதான் பொருள். பொருள் என்பது உங்களுக்கு செய்யுளை குறிக்கும், சரிங்களா? அந்த செய்யுள் அமை அமையக்கூடிய முறைதான் யாப்பு. அந்த யாப்பு அடிப்படையில வரக்கூடிய அழகுகள் தான் அணி, சரிங்களா? அப்ப இலக்கணம் தமிழ்ல ஐந்து வகைப்படும்: எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, சரிங்களா? இப்ப எழுத்து அப்படின்னா இப்ப நம்ம எழுதுறோம், இப்ப எழுதுறோம் பாத்தீங்களா, எழுத்துன்னு எழுதுறேன், சரிங்களா? எழுதுவதால், அதாவது எழுதப்படுவது எழுத்து, வரி வடிவம், சரிங்களா? எழுப்பப்படுவது ஒலி, நம்ம ஒலிக்கிறோம் இல்லையா, எழுப்பப்படுவது வந்து ஒலி. அப்போ எழுத்திற்கு ரெண்டு வரையறை உண்டு. ஒண்ணு ரிட்டன் லாங்குவேஜ், இன்னொன்னு வந்து சவுண்ட், ஒலி, சரிங்களா? எழுத்துக்கள் சேர்ந்ததுதான் சொல், சரிங்களா? இப்ப எழுத்துக்கள் மட்டும் சேர்ந்தா மட்டும் போதுமா? சரி, இப்போ வந்து ஆ ஆ ஆ ஆ என்ன ரூல்ஸ் என்ன? எழுத்துக்கள் சேர்கிறது. ஆனா இது சொல்லா அப்படின்னா சொல் கிடையாது. ஏன்னா எழுத்துக்கள் சேர்ந்தா மட்டும் கிடையாது, அது பொருள் தரணும். தொல்காப்பியம் சொல்ற எல்லா சொல்லும் பொருள் கொடுத்தனவே அப்படின்னா ஒரு சொல் அப்படின்னா பொருள் தரணும், அதுதான் சொல். பொருள் தரல அப்படின்னா சொல் என்ற வரையறையே ஆகாது. அப்போ எழுத்து சொல், எழுத்துக்கள் தான் சொல்லாகிறது, சொற்கள் தான் தொடராகிறது. அந்த தொடர்களுடைய அமைப்பு தான் பொருள். பொருள் என்றால் அதுக்கு ரெண்டு வரையறை உண்டு. ஒண்ணு வந்து வாழ்வியல். அந்த வாழ்வியல் என்பது மனித வாழ்வியல அகம்புறம் என்று வகைப்படுத்தப்படும். அந்த அக வாழ்க்கை புற வாழ்க்கை குறித்த செயல்கள் தான் யாப்பு. யாப்பு என்றால் கட்டுதல் என்று பொருள். யாப்பு என்றால் கட்டுதல், சரிங்களா? அப்ப அந்த அந்த அடிப்படையில் அமையக்கூடிய செயல்கள் தான் அணி. இப்போ இன்றைய வகுப்புல நம்ம வந்து அடிப்படை இலக்கணம் நம்ம பார்க்க போறோம். அது எழுத்துக்கள் ரெண்டா இரண்டா வகைப்படுத்துறோம், சரிங்களா? முதல் எழுத்து, சார்பெழுத்து. நீ கேட்கலாம், இதோட வேறுபாடு என்ன சார், ரெண்டுத்துக்கு என்ன வேறுபாடு அப்படின்னா, முதல் எழுத்து என்பது பிரைமரி லெட்டர்ஸ், சார்பு எழுத்து என்பது செகண்டரி லெட்டர்ஸ். இது என்ன வேறுபாடுனா, முதல் எழுத்து என்பது தனித்து எழுத முடியும். இப்ப வந்து உங்களுக்கு ஆ ஆ இ, ஈ என்று தனித்து எழுத முடியும், தனித்து உச்சரிக்க முடியும். அதுதான் முதல் எழுத்து. சார்பெழுத்துக்கள் தனித்து எழுத முடியாது, உச்சரிக்க முடியாது. இப்ப பள்ளி புத்தகத்துல கொடுத்திருப்பாங்க உங்களுக்கு முதல் எழுத்து முதல் லைக் பேரண்ட்ஸ், சரிங்களா? Without children parents can survive. ஆனா சார்பு எழுத்து வந்து children without parents support childrens cannot survive. அதுதான் சார்பு எழுத்து. அப்ப முதல் எழுத்து பாக்குறப்ப முப்பது, அது உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு. சார்பெழுத்துக்களை நம்ம புரிதலுக்காக வகைப்படுத்துறோம். குறுக்கம் ஆறு, அளபடை இரண்டு, உயிர்மை ஆயுதம். சரிங்களா? இப்ப இந்த உயிர்மை என்ன அப்படின்னா ரொம்ப யோசிக்க தேவையில்ல. பனிரெண்டு உயிரெழுத்து, பதினெட்டு மெய்யெழுத்து. இதனுடைய கூட் இதோட மல்டிபிள் தான் டூ ஒன் சிக்ஸ். ஆயுதம் வந்து ஒன்று. இந்த ஆயுதத்துக்கு பல பெயர்கள் உண்டு. நம்ம அடுத்த நம்ம ஸ்லைட்ல நம்ம பார்ப்போம். இப்ப பாருங்க, சார்பெழுத்துல என்ன? சார்ந்து ஒலிப்பது சார்பெழுத்து. அப்போ எழுத்துக்களுடைய மாத்திரைகள் இல்லையா, நம்ம மாத்திரை அடுத்த ஸ்லைட்ல பார்ப்போம். எழுத்துக்கள் பார்க்கறப்ப தன் மாத்திரை அளவு இயல்பா ஒலிச்சால் அது இயல்பான மாத்திரை. குறுகினால் குறுக்கம், நீண்டால் அளபடை. எழுத்துக்கள் குறுகி ஒலித்தால் குறுக்கம், நீண்டால் அளபடை. சரி, அப்ப அந்த குறுக்கம் தான் ஆறு, அளபடை இரண்டு. அதை உயிர் அளபெடுத்தால் உயிர் அளபடை, ஒற்று அளபெடுத்தால் அந்த ஒற்று தான் மெய், ஒற்று அளபடை. சரிங்களா? இப்ப முதல் எழுத்து பாக்குறப்ப உயிர் மெய். நீ கேட்கலாம், இது ஏன் சார் முதல் எழுத்து சொல்றாங்க அப்படின்னா, இத பாருங்க, உயிரெழுத்து மெய்யெழுத்து தனித்து உச்சரிக்க முடியும், தனித்து எழுத முடியும். அந்த முதல் எழுத்து வகைப்பாடு பாக்குறப்ப உயிரெழுத்துல குறில் ஐந்து, நெடில் ஏழு. மெய்யெழுத்துக்கள், அதாவது உயிரெழுத்து அப்படின்னா வவ்வுல்ஸ், கான்சோனன்ட், கான்சோனன்ட். சரிங்களா? இந்த உயிர் அந்த அந்த சொல்லுக்கு இலக்கணத்துல ஆவி, ஆன்மா என்று வேறு பெயர்கள் உண்டு. மெய்யெழுத்திற்கும் உடல், உடம்பு, ஒற்று, புள்ளி என்ற பல பெயர்கள் உண்டு. நீ கேட்கலாம், சார் இந்த வேறுபாடு ஏன் வகைப்படுத்துறாங்க? அதேதான், குறுகினால் குறில், நீண்டால் நெடில். இப்ப குறில் எழுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு, நெடில் வந்து ஏழு. ஆ, இ, உ, ஏ, ஓ, இந்த ஐந்தும் குறில் எழுத்துக்கள். சரிங்களா? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஏழும் நெடில் எழுத்துக்கள். அப்போ உயிரெழுத்து வகைப்பாடு பாக்குறப்ப பேஸ்ட் அந்த அந்த கால அந்த ஒலிப்பு முறை. ஆனா மெய்யெழுத்துக்கள் அப்படி கிடையாது, ஒலிக்கின்ற முறை. சரிங்களா? மெய்யெழுத்து பாருங்க, மூன்று வகை: வல்லினம், மெல்லினம், இடையினம். ஆங்கிலத்துல இது வந்து ஹார்ட், ஹார்ட் கான்சோனன்ட், இது நேசல் கான்சோனன்ட், அது மிடிவல் கான்சோனன்ட். வல்லினம் அப்படின்னா உங்களுக்கு இக், இச், இட்டு இந்த எழுத்துக்கள் ஒலிப்பதற்கு வன்மையா இருக்கும், அதனாலதான் வல்லினம். சரிங்களா? மெல்லினம் வந்து எளிமையா இருக்கும், மூக்கொலிகள், நேசல் சவுண்ட், அதான் மெல்லினம்.
இடையினம் பார்க்கறப்ப இ, இர், இல், இவ், இழ், இல் பாத்தீங்கன்னா வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இருக்கிறது தான் இடையினம். சரிங்களா? இப்ப சார்பு எழுத்து நம்ம அந்த இதில் நம்ம பார்ப்போம். அப்போ எழுத்துக்கள் எந்த வகைப்படுத்துறாங்க? முதல் எழுத்து சார்பு எழுத்து. சரிங்களா? முதல் எழுத்துல உயிர் மெய் மொத்தம் முப்பது, சார்பு எழுத்துல குறுக்கம் ஆறு, அளபடை ரெண்டு, உயிர்மெய் ஆயுதம். அப்ப முதல் எழுத்துக்கள் முப்பது, சார்பு எழுத்துக்கள் பத்து. இப்ப நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், இந்த முதல் எழுத்துக்கள் தான் மிக மிக இம்பார்ட்டன்ட். சரிங்களா? சார்பு எழுத்து அந்த பத்து. இப்ப இதில் தான் நீங்க எப்படி ஞாபகம் வச்சுன்னா பத்துல உயிர்மெய், உயிர்மெய் ஆயுதம். சரிங்களா? குறுக்கம் ஆறு, அளபடை ரெண்டு. சரிங்களா? அப்போ மொத்தம் பத்து. சரிங்களா? அப்ப உயிர் எழுத்துக்கள் பாருங்க. குறுகி ஒலிப்பதால் அது குறில், நீண்டு ஒலிப்பதால் அது நெடில். அ, இ, உ, ஏ, ஓ ஐந்தும் குறில் எழுத்துக்கள். மாத்திரை வந்து குறிலுக்கு எப்பயுமே ஒரு மாத்திரை, சரி, நெடிலுக்கு வந்து ரெண்டு மாத்திரை. இந்த ஏழு எழுத்துக்கு வந்து ஈச் லெட்டர் ரெண்டு மாத்திரை. சரிங்களா? உயிர் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஆவி, ஆன்மா பல பெ- வேறு பெயர்கள் உண்டு. இப்ப மெய்யெழுத்தில் பாருங்க, உடல், உடம்பு, ஒற்று, புள்ளி என பல பெயர்கள் உண்டு. நீ கேட்கலாம், சார் இந்த வகைப்பாடு பாக்குறப்ப மெய்யெழுத்துக்கு மாத்திரை அரை மாத்திரை, இந்த மாத்திரை தெரிஞ்சு வச்சுங்க, அரை மாத்திரை. சரிங்களா? இது ஏன் அப்படி வகைப்படுத்துறாங்க அப்படின்னா, இந்த எழுத்துக்கள் ஒரே இடத்துல பிறக்குது, இந்த எழுத்துக்கள் ஒரே இடத்துல பிறக்குது. சரிங்களா? அதெல்லாம் நம்ம அடுத்த வகுப்புல பார்ப்போம். பாருங்க, க, ங, ச, ஞ, ட, ந, ட, ந, ப, ம, ய, ர, ல, வ, ர, ழ, ல, ர, ந. சரிங்களா? எழுத்துக்கள் எப்படி பிறக்குது அப்படின்னா, இப்ப இது இந்த இது லிப்ஸ்ன்ற நம்ம. சரிங்களா? இப்ப இது நுனி நாக்கு. சரிங்களா? இது நுனினா இப்ப கடை, க, ங, கடைனா கடையெண்ணம். அது போல எழுத்துக்கள் அந்த வகையில தான் பிறக்கும். அப்போ உயிரெழுத்துக்கள் வகைப்பாடு, கால அளவு, மெய்யெழுத்து வகைப்பாடு, பிறக்கின்ற அந்த முறையும் பிறக்கின்ற இடமும் அந்த அடிப்படையில் தான் இதை வகைப்படுத்துறாங்க. மெய்யெழுத்து வகைப்பாடு பாருங்க, வல்லினம், இதெல்லாம் அடிப்படை தான். அடிப்படை தெரிஞ்சா மட்டும் தான் நீங்க அடுத்த நிலைக்கு போக முடியும். பாருங்க, இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு வல்லினம். இங்கு, இஞ்சி, இன்னு, இந்து, இம்மு, இன்னு மெல்லினம். இ, இர், இல், இவ், இழ், இல் இடையினம். புள்ளி இருந்தாதான் மெய், புள்ளி இல்லைன்னா அது உயிர்மெய். இந்த அடிப்படை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்ப இந்த எழுத்துக்கள் வகைப்பாடுலேயே சுட்டெழுத்து ஆ, இ, உ மூன்று எழுத்துக்கள் சுட்டெழுத்து. அதாவது ஐ, ஔ இந்த இரண்டு ஒலிகள் சேர்ந்து கூட்டா வருது. இப்ப ஐ என்பது ஐ, இந்த ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்து வர்றது, சேர்ந்து ஒலிக்கொள்கிறதா கூட்டெழுத்துக்கள். சரிங்களா? இதை வந்து தந்தை பெரியார் வந்து நம்ம இப்படி எழுதலாம் சொன்னார், ஐ ஔ அப்படின்னு சொல்லிட்டு. அது பதினஞ்சு பதினஞ்சு எழுத்துக்கள் வந்து நம்ம வரையறை கொடுக்குறாரு, இதெல்லாம் மாத்தலான்ட்டு. எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல பதிமூணு எழுத்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க, ரெண்டு எழுத்து அக்செப்ட் பண்ண சிறப்பு எழுத்துக்கிறதுனால ஐ ஔ அக்செப்ட் பண்ணிக்கல. அதான் கூட்டு எழுத்துக்கள். இப்ப உடம்படு மெய் அப்படின்னு என்ன அப்படின்னா நிலைமொழி வருமொழி, நிலைமொழி ஈட்டிலையும் வவ்வல்ஸ், வருமொழி முதலையும் வவ்வல்ஸ், ரெண்டு உயிர்கள் சேர்ந்து வரப்ப உயிர்கள் சேர்ந்து ஒரு மெய் எழுத்தை உடன்படுத்துகிறார், அதுதான் உடம்படுமை. யா வா. விளக்கணம் அடுத்தது செயல் கொடுத்திருக்கிறேன். தமிழுக்கு ஒரு சிறப்பு எழுத்துக்கள் ர ந ழ ஏ ஓ. இப்ப இதை பாக்குறப்ப தந்தை வீரமாமுனிவர் பாத்தீங்கன்னா அவரு அது சிக்ஸ்டீன் செஞ்சுரிக்கு முன்னாடி புள்ளி இருந்தா குறில், புள்ளி இல்லைன்னா நெடில். அதே போலதான் புள்ளி இருந்தா குறில், புள்ளி இல்லைன்னா நெடில். இதை மாற்றியவர் தன் வீரமா முனிவர். சரிங்களா? அதே போல வினா எழுத்துக்கள் ஐந்து, இந்த கவுண்ட் வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். ஏ யா என்ன யார், சொல்லுக்கு முதல்ல வினாவா வரும். அவளா அவனோ சொல்லுக்கு இறுதியில வினா எழுத்தா வரும். இந்த ஏ மட்டும் ஏன் சொல்லுக்கு முதல்ல வரும், அவனே செய்தான் சொல்லுக்கு இறுதியிலையும் வரும். இந்த எழுத்துக்கள் வகைப்பாடு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாம் ரொம்ப அடிப்படை தான், நீங்க நடத்துறது எல்லாமே அடிப்படை தான். இப்ப சுட்டு சொன்ன உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட்டிவ், இங்க பாருங்க. சுட்டுன்னு என்ன? சுட்டி சொல்றது நம்ம சொல்றோம் அந்த பக்கம் போய் இந்த பக்கம் பாருங்க. சுட்டு அது ரெண்டு வகை, அகச்சுட்டு புறச்சுட்டு. இது இன்னர், இது அவுட்டர். ஒரு ஒரு சொல்லுக்கு உள்ளவே ஒரு சொல்லுக்கு உள்ளவே ஆ இ உ இருந்தா அது அகச்சுட்டு. ஒரு சொல்லுக்கு அவுட்டர்ல ஆ இ உ இருந்தா அது புறச்சுட்டு. இப்போ இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆ இ ஊவை நீக்கிட்டீங்கன்னா பொருள் தராது. ஆனா இங்க நீக்கினாலுமே பையன்றது பொருள் தரும். அதான் வேறுபாடு, அகச்சுட்டு புறச்சுட்டு. சார் அப்ப இது என்ன சார் சுட்டு திரிபு அப்படின்னா இந்த ஆ தான் வந்து அந்தன்னு சேஞ்ச் ஆகுது. நம்ம ஒரு தாத்தா காலத்துல என்ன பண்ணுவாங்க, அப்பன் இப்பன் சொல்லுவாங்க. இப்போ அந்த இந்தன்னு மாறுது. அதே மாதிரிதான் ஆ என்பது அந்தன்னு திரியுது. சரிங்களா? திரிதல் அப்படின்னா அசிமிலேஷன், அசிமிலேஷன். சரிங்களா? ஈதா என்பது இந்த, ஊ வந்து வழக்கம் கிடையாது. ஆனா இதுக்குள்ள வேறுபாடு உண்டு. ஆ என்பது ஃபார், ஈ என்பது நியர், ஊ என்பது மிடில். அதான் இந்த வேறுபாடு. ஆ என்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேமை சுட்டு, தூரமாகிறது. ஈ என்பது அண்மை சுட்டு. அப்ப அப்படி கூட கேட்கறது வாய்ப்புகள் உண்டு. அப்ப சுட்டெழுத்துக்கள் மூணு தான், வகைப்பாடு, அகச்சுட்டு, புறச்சுட்டு. இந்த ஊ வந்து இப்ப வழக்கம் இல்லை. சரிங்களா? அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இங்க பாருங்க, கூட்டெழுத்து பாருங்க. ஆதா ஐதா வந்து இப்படி கூட எழுதலாம். சரிங்களா? இதான் வந்து கூட்டெழுத்துக்கள்.
இங்க பாருங்க, மொழிக்கு முதல்ல ஏ வருதா? மொழிக்கு முதல்ல ஏ யா வந்தா அதான் வினா. மொழி முதல் வினா எழுத்து. வினா எழுத்து அஞ்சு, வினா எழுத்து அஞ்சு. அதுல ஏ யா வந்து மொழிக்கு முதல்ல வர வினா எழுத்து. அவளா அவளோ மொழி இறுதி வர வினா எழுத்து. ஏன் அவனே செய்தான் மொழி இறுதியிலையும் உங்களுக்கு வினா எழுத்துக்கள் வரும். அடுத்து மயங்கொலிகள் நம்ம சிலபஸ்லயே உண்டு. இது நம்ம அதை அடுத்த இதுல பார்ப்போம். ஆனா மயங்கொலிகள்ல என்ன அப்படின்னா ஒலிப்பு முறையில வேறுபாடு கண்டுபிடிக்க முடியாது, ஆனா பொருள் அடிப்படையில வேறுபாடு உண்டு. இப்ப இந்த மனம் அப்படின்னா வாசனை, இந்த மனம் என்பது நம்முடைய மனசு. அப்ப உச்சரிப்பில் வந்து சிறிதளவு மட்டுமே வேறுபாடு கண்டுபிடிக்க முடியும், ஆனா பொருள் அடிப்படையில் வேறுபாடு உண்டு. மயங்கொலிகள் பாத்தீங்கன்னா எட்டு, அதுதான் இதுதான். சரிங்களா? இதுக்கான வரையறை சொல்றேன் பாருங்க, இங்க அடுத்த ஸ்லைட்ல கொடுத்துருக்கிறேன் உங்களுக்கு. இங்க பாருங்க, அதுக்கு முன்னாடி மாத்திரை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு மாத்திரை, ஒரு வார்த்தையில மாத்திரை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ வந்து இப்ப இந்த உடல் இருக்கு, இந்த உடலுக்கு பெரு வேல்யூ கொடுக்குறது இந்த உயிர். சரிங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் இக்கு என்பது அது நம்முடைய பாடி வித்தவுட் சோல். இப்ப இக்கிட்ட மட்டும் தான் ஒரு போனி இல்லை, இக்கு பிளஸ் ஆ சேர்ந்தா என்ன ஆகும்? காவா மாறுது. சரிங்களா? அப்ப இந்த எப்படி வந்து இந்த பாடிக்கு வந்து வேல்யூ கொடுத்தது நம்முடைய உயிர். சரிங்களா? அப்போ உயிரை தருவதால் உயிரெழுத்து. சரிங்களா? அப்ப உயிரெழுத்துனா எப்படி நம்ம ஆன்மா வந்து நம்மளை இயங்க வைக்குதோ அது போல வந்து உயிரெழுத்து மெய்யெழுத்தை இயங்க வைக்கணும். சரிங்களா? ஒரு சினிமா படம் வந்திருக்கு, ஒரு பழைய படத்துல எழுதியிருப்பாங்க, ஒரு பாட்டு வைரமுத்து எழுதியிருப்பாரு, இங்க நான் இருந்தேன் ஒரு மெய்யெழுத்தாய், அப்படி நீ வந்து சேர்ந்தாய் உயிரெழுத்தாய். அப்படின்னா மெய்யெழுத்து பாத்தீங்கன்னா அந்த அந்த காதலை சொல்லாம இருக்க வரைக்கும் அவன் டெட் பாடியா இருந்திருக்கிறான். அந்த அக்செப்ட் பண்ண பிறகுதான் அவ அந்த பொருள் அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து ஆஹ் இக் என்பது மெய், இக் பிளஸ் கா. இப்ப இது இது ஏன் சொல்ல வரோம் அப்படின்னா, மாத்திரை எப்படி கண்டுபிடிக்கிறேன்னா, இப்ப நமக்கே அப்படிதான், நம்ம ஹாஸ்பிட்டல் போய் ஆக்சிடென்ட் ஆகுது, ஹாஸ்பிட்டல் போறோம், ஏன்னா உயிர் போயிடுச்சா, உயிர் போயிடுச்சு என்ன சொல்லலாம், அதுன்னு சொல்றோம். பேர் இல்லாம அதுன்னு சொல்றோம். அது போலதான் வந்து இங்க இப்ப வந்து மாத்திரை எப்படி வந்து உங்களுக்கு கண்டுபிடிக்கிறேன்னா, ஒரு மெய்யெழுத்தோட இங்க பாருங்க, இப்ப நான் எழுதுறேன், நயன்தாரான்னு எழுதுறேன், ஒரு எடுத்துக்காட்டாக எழுதுறேன். அதாவது புள்ளி இருந்தா அது அரை மாத்திரை, புள்ளி இருந்தா அரை மாத்திரை, புள்ளி இல்லைனாவே பரவாயில்ல, அந்த வவல் கான்சனன்ட்ல அந்த எழுத்து பிரிக்கணும், அந்த மெய்க்கு வேல்யூ தரக்கூடாது. சரிங்களா? அந்த உயிருக்கு தான் வேல்யூ தரணும். இப்ப எப்படி நான் வந்து ஒரு ஒரு டம்ளர்ல இருக்கு, ஒரு ஹாஃப் டம்ளர் சர்க்கரை தண்ணி இருக்குது, ஹாஃப் டம்ளர் தண்ணி, ஹாஃப் டம்ளர் சர்க்கரை கொட்டுறீங்க, அது என்ன ஆகும்? மிக்ஸ்அப் ஆயிடும். அது ஒரு ஒரு டம்ளரா ஆகாது. அது போலதான் ஒரு வார்த்தையில பாருங்க, நான் எப்படி பிரிப்பீங்க? இன் பிளஸ் ஆ. அப்போ இதுக்கு வேல்யூ தரக்கூடாது, வவுல்ஸ் தான் வேல்யூ தரணும். இதுக்கு வவுல்ஸ் தான் வேல்யூ தரணும். இப்ப புள்ளி இருந்தா அது அரை மாத்திரை, தா ஆ ரெண்டு மாத்திரை, இதுவும் ஆ ரெண்டு மாத்திரை. சரிங்களா? அப்படிதான் வேல்யூ தரணும் உங்களுக்கு. சரிங்களா? அப்போ பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு. சரிங்களா? ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறரை மாத்திரை. இதை சொல்ல வராங்க பாருங்க. இப்ப பா பா எப்படி பிரிக்கும்? பா இப்பு என்ற மெய்யின் மாத்திரை கணக்கில் எடுத்துக்கொள்ள கூடாது. இப்போ என்ன இப்போ எது ஆதான் சேருது. எப்படி வந்து நம்ம உடல் உடலுக்கு வேல்யூ கிடையாது, அந்த உயிர் சோலுக்கு தான் வேல்யூ. அது போல ஒரு மெய்யெழுத்தோட சேரக்கூடிய உயிரெழுத்து குறிலா இருந்தா ஒரு மாத்திரை, நெடிலா இருந்தா ரெண்டு மாத்திரை. ஒரு வார்த்தையில புள்ளி இருந்தா அது அரை மாத்திரை. இல்ல சார் சான்ஸ்கிரிட் வருது வருது இப்ப மஜ்னு வருது, மஜ்னு வருதுனாலுமே புள்ளி, அதாவது இது மெய்யெழுத்து தானே, இப்ப அரை மாத்திரை, ஒரு மாத்திரை, ஒரு மாத்திரை. ஏன்னா இம்மு பிளஸ் ஆ குறிலுக்கு ஒரு மாத்திரை. சரிங்களா? இப்ப லாரான்னு எழுதுறேன், லாரான்னு எழுதுறேன். நீங்க வந்து புள்ளி இருந்தா மட்டும்தான் ஆஃப் மாத்திரை தரணும். புள்ளி இல்லைனாவே அது குறிலா இருந்தா ஒரு மாத்திரை, நெடிலா இருந்தா ரெண்டு மாத்திரை. அப்படிதான். இப்ப பொல்லாதவன் பாருங்க, பொல்லாதவன் பிரிச்சிருக்கிறேன். சரிங்களா? இப்ப பிளஸ் ஓ இதான் போ. அப்போ இதுக்குதான் ஒரு மாத்திரை குடுத்துருக்கோம் பாருங்க, ஒரு மாத்திரை. புள்ளி இருந்தா அரை மாத்திரை. சரிங்களா? புள்ளி இருந்தா அரை மாத்திரை. இல் பிளஸ் ஆ ரெண்டு மாத்திரை. சரிங்களா? த ஒரு மாத்திரை. சரிங்களா? இவு வருது இல்லையா, பொல்லாதவன் இந்த வா வருது இல்லையா, வாக்கு வந்து ஒரு மாத்திரை, புள்ளி இருந்தா அரை மாத்திரை. இது மாதிரிதான் நீங்க இந்த மாத்திரையை நீங்க இதை வந்து கண்டுபிடிக்கணும். இப்ப வந்து நம்ம சொல்லுவோம், இங்க பாருங்க, இப்போ மெய்யெழுத்து நீங்க அடிப்படையில புரிஞ்சுக்கணும். இப்ப மெய்யெழுத்து பாருங்க, க ங ச ஞ ட ந த ந ப ம ய ர ல வ ழ ல ர ந. இது ஏன் சொல்ல வர, புத்தகத்திலே கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இந்த நா வருது இல்ல, நம்ம என்ன சொல்லுவோம், மூணு சுழி சொல்லுவோம். அப்படி இல்ல, டாக்கு அப்புறம் வந்தா அது தன்னகரம் சொல்லணும். தாக்கு அப்புறம் நான் வந்தா தன்னகரம், ராக்கு அப்புறம் வந்தா அது ரன்னகரம். இது மேல் நோக்கலாம், இது கீழ் நோக்கலாம், இது சிறப்பு நகரம். அப்படிதான். அப்போ இந்த நகரம் என்னது, தன்னகரம் சொல்லணும். ஏன்னா டாக்கு அப்புறம் நான் வருது. அதே போல இது ரன்னகரம், இது தன்னகரம். சரிங்களா? இந்த லா இது மேல் நோக்கலாம் சொல்லலாம். இது பார்க்கறதுக்கு வா மாதிரி இருக்கிறதுனால இது வகர லகரம் சொல்லலாம். அதே போலதான் இந்த லகரம், இது வந்து கீழ்நோக்கெல்லாம் சொல்லலாம். இது நாமா இருக்கிறதுனால நகர லகரம்னு சொல்லலாம். இது யா வந்து சிறப்பு லகரம். ஆனா மாமா இருக்கிறதுனால இதை மகர லகரம்னு புத்தகத்திலே கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இது வந்து ரா வந்து இடையின ரகரம் சொல்லலாம். இது வல்லின ரகரம். அப்ப உங்களுக்கு என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, வல்லினம்னா என்ன, மெல்லினம்னா என்ன, இடையினம் என்ன, அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இது எங்க பயன்படும்? வந்து உங்களுக்கு எழுத்துக்கள் பிறப்பு முறையில இது உங்களுக்கு பயன்படும். உயிரெழுத்து பாருங்க, குறிலுக்கு வந்து ஒரு மாத்திரை, நெடிலுக்கு ரெண்டு மாத்திரை, மெய்யெழுத்துக்கு வந்து அரை மாத்திரை. சரிங்களா? இங்க பாருங்க, ஒரு மெய்யெழுத்து வருது பாத்தீங்களா? இப்போ வந்து இப்போ இக் இக்கோட ஆ சேர்ந்தா கா ஒரு மாத்திரை, ஆ சேர்ந்தா கா ரெண்டு மாத்திரை, அவ்வளவுதான். அதாவது ஒரு உயிர்மை குறியில இருந்தா ஒரு மாத்திரை, உயிர்மை நெடில இருந்தா ரெண்டு மாத்திரை. சரிங்களா? ஆயுதத்துக்கு வந்து அரை மாத்திரை. இப்ப வந்து உங்களுக்கு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க A for apple, B for ball அப்படின்னா மாதிரி சொல்லுவாங்க. அது போல எழுத்துக்களை உச்சரிப்பதற்கு ஒரு முறை இருக்கு. என்னன்னா அதை எழுத்து சாரியை அப்படின்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. கவனிங்க, நம்ம இங்கிலீஷ் சொல்றோம் A for apple, B for ball. அந்த ஃபார்ன்றதுக்கு மீனிங் எல்லாம் கிடையாது. அதே போலதான் இங்க பாருங்க, இதுதான் எழுத்து சாரியை சொல்லுவாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சு இன்னைக்கு? ஆனா ஆவண்ணா அண்ணா சொல்றோம். அது போலதான் பழைய கால தொல்காப்பிய காலத்துல பாருங்க, கரம் காரம் கான் கேனம். சரிங்களா? இங்க பாருங்க, குறிலா இருந்தா கரம்னு சொல்லணும். அகரம்னா ஆ, இகரம்னா இ, உகரம்னா உ. இது குறிலுக்கு மட்டும், உயிரெழுத்து மட்டும் கிடையாது, உயிர்மை குறிலுக்கும் சொல்லணும். இது ஞாபகம் வச்சுக்கணும். அதே போல வந்து உங்களுக்கு நெடிலெழுத்து பாக்குறப்ப காரம் சொல்லலாம். சரிங்களா? ஆகாரம் ஈகாரம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே போல இந்த ஐக்கு அவுக்கு மட்டும் காரமும் சொல்லலாம், கானும் சொல்லலாம். அந்த வழக்கம் ஐகான் அவுகான் அப்படின்னு. உயிர்மை குறில் நெடிலெழுத்து குறிக்க காரம். சரி, சில எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு, மகரம் குறிலுக்கு சொன்னேன். ஆனா சில இடங்கள்ல குறிலுக்கும் காரம் வருது. சரிங்களா? இது நீங்க பாத்துக்கணும். ஆயுதத்துக்கு கேனம். ஆயுதம் என்ன சொல்லுவாங்கன்னா வந்து முப்பார் புள்ளி, அடுப்பு கூட்டு அப்படின்னு பல பெயர்கள் உண்டு. இன்னொரு பெயர் தனிநிலை சொல்லுவாங்க. தனிநிலை பேர். ஏன்னா இப்ப அக்குன்னு எழுதுறேன், தனியா இருக்கும். ஒரு கூட்டத்துல கோயில் போற மாதிரி தனியா இருக்கும், அதுதான். சரிங்களா? அதே போல மொழி முதல் வர எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு. இதுல பேசிக் தான் தெரிஞ்சு வச்சுக்கணும். பனிரெண்டு உயிரெழுத்துக்களும் மொழிக்கு முதல்ல வரும். பதினெட்டு மெய் எழுத்துக்கள்ல எட்டு வராது. சரிங்களா? அது ஏன் என்ன வராதுன்னா வல்லினத்துல தாரா வராது. அப்போ க ச த ப வரும். மெல்லினத்துல வந்து பாத்தீங்கன்னா தன்னகரம் ரன்னகரம் வராது. அப்ப ங ஞ ந ம வரும். இடையினத்துல யாவா மட்டும்தான் வரும். அப்ப அந்த மத்த மேல் நோக்கெல்லாம் கீழ் நோக்கெல்லாம் இடைநகரம் எட்டு வராது. இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் எது வரும் தெரிஞ்சுக்கணும், எது வராதுன்னு தெரிஞ்சுக்கணும். பன்னெண்டு பத்து இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் மொழி.
ஒரு சொல்லுக்கு முதல்ல உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு வரும். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு எழுத்துக்கள்ல வல்லினத்துல தாரா ரெண்டு, தன்னகரம் ரன்னகரம் ரெண்டு, இடையினத்துல நாலு, மேல்நோக்குள்ளா கீழ்நோக்குள்ளா இடையின ரகரம் சிறப்பு ரகரம். சொல்லுக்கு முதல்ல வராது. ஆனா ஒரு டில்லி சொல்றோம், சான்ஸ்கிரிட் டில்லி, லப்பர், லட்டு, அதெல்லாம் சமஸ்கிருதம். அப்ப சொல்லுக்கு முதல்ல வராது. இது அப்ப எப்படி நம்ம தமிழ் படுத்துறோம்னா அதான் வந்து உங்களுக்கு தற்பவம் சொல்றோம். ராமகிருஷ்ணன் ஈ போடுறோம் இல்லையா, அது சொல்லுக்கு முதல்லயும் வரலாம். இப்ப பத்மான்றோம், அது வந்து பத்மம் சொல்றோம், நம்ம பதுமம் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து வட சொல்ல உங்களுக்கு வரும். சரிங்களா? மொழிக்கு வர எழுத்துக்கள் எத்தனை? இருபத்தி ரெண்டு. எட்டு எழுத்துக்கள் வராது. அதே போல மொழி இறுதி எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு. கவுண்ட் ஞாபகம் வச்சுங்க, இருபத்தி நாலு. பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கு வரும், பன்னெண்டு உயிரெழுத்துக்களும் வரும். எடுத்துக்கப்பாங்களேன், பல ஆ வருதா, பலா ஆ வருதா? அது போல குரில் ஏ மட்டும் வராது. ஞாபகம் வச்சுங்க, குரில் ஏ மட்டும் மொழிக்கிருதியில வராது. ஆனா அளபடையில வருன்றதால கவுண்ட் பாயிண்ட் சேர்த்திருக்கிறாங்க. இப்ப பாருங்க, பல, பலா, கிளி, சரிங்களா, தீ எல்லாம் மொழிக்கிருதியில வரும். ஆனா ஏ மட்டும் உங்களுக்கு வராது, அளபடைக்காக கவுண்ட் சேர்த்திருக்கிறாங்க. அதே போல பதினோரு மெய்யெழுத்து வரும். இந்த கவுண்ட் ஞாபகம் வச்சுக்கணும், பதினோரு மெய்யெழுத்து வரும். சார் ஈஸி என்ன அப்படின்னா வல்லினம் ஆறு ரெண்டும் தெரியலையா உங்களுக்கு? இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு பிளஸ் இங்கு. பதினெட்டு மெய்யெழுத்துல இந்த ஏழு வராது, சொல்லுக்கு கடைசியா வராது. சரிங்களா? பாரு, உறிஞ்ச், மண், இது எந்த எழுத்துக்கெல்லாம் வரும். சில வழக்கம் இல்லை, ஆனா வந்து உங்களுக்கு மொழிக்கு இறுதியா வர எழுத்துக்கள் எத்தனை? இருபத்தி நாலு. அதுல பன்னிரெண்டு உயிரெழுத்து, பதினோரு மெய்யெழுத்து. எயிட்டீன் கான்சனன்ட்ல ஏ டெலீட் பண்ணோம், பதினொன்னு தான் உங்களுக்கு வரும். சார் அடுத்து ஒண்ணு என்ன அப்படின்னா அதுதான் குறுகிய உகரம். இந்த எழுத்துக்கள் வந்து புள்ளி இல்லாம வராது. இப்போ இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா வாக், டாக் வருது. இப்ப நம்ம தமிழ்ல நாக், பாட்டு, நாக்கு, பாட்டு, அது உகரம் தான் வந்து அந்த வல்ல வல்லெழுத்துக்கள் வந்து புள்ளி இல்லாம உகரத்தோடு சேர்ந்து கு, சூடு, துப்புருவா வரும். அது உகரம், அதான் குற்றியல் உகரம். சரிங்களா? அவ வல்லின மெய்களோடு சேர்ந்து வரக்கூடிய உகரம் தான் ஒண்ணு. அப்ப பன்னிரெண்டு பிளஸ் பதினொன்னு பிளஸ் ஒண்ணு.